ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மீண்டும் CAPTAIN GPM YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு வீடியோ கால் சம்மந்தமாக ஒரு அப்ளிகேஷன் தான். இந்த வீடியோ கால் வந்து நல்லா ஹெச்டி குவாலிட்டியில் நல்லா இருக்குது. வீடியோ காலு, வாய்ஸ் கால் ரெண்டுமே பண்ணிக்கலாம். சவுதி அரேபியாவில் நம்ம இந்த ஐஎம்ஓ, அந்த வாட்ஸ்அப் வீடியோ கால், வாட்ஸ்அப்பில் உள்ள சாதா வாய்ஸ் கால் எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணிருக்காங்க. ஐஎம்ஓ கூட சில சில நெட்ஒர்க் வேலை செய்யும், சில நெட்ஒர்க் வேலை செய்யாது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த அப்ளிகேஷன் நல்லா ஹெச்டி குவாலிட்டியில் நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், யூஸ் பண்ணி பாருங்கள். என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா அது வந்து ப்ளே ஸ்டோரில் போய் வந்து பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் கூட அது அதை பற்றி ரிவ்யூ வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ப்ளே ஸ்டோர் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா just talk free video calls நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் அது பாருங்கள். இது வந்து ஒரு மில்லியன் தடவை இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இதோடைய ரேட் வந்து நாலு புள்ளி அஞ்சு, நல்ல ரேட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு இதை பார்த்தீங்கன்னா இதை பற்றி இந்த அப்ளிகேஷனை பற்றி எழுதிருக்கிறது எல்லாமே நல்ல விதமாக தான் எழுதியிருக்காங்க. இதை கொடுத்துங்க எல்லாமே ஒருத்தவங்களோட ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லலை, நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. சரி, இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்ப்போம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் சைனப்பு, லாகின். நீங்கள் சைனப் பண்ணணும் அப்படின்னா என்ன, எல்லா அப்ளிகேஷன் மாதிரி தான் இதுவும். ஏன்னா சைனப் ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்ததோட நீங்கள் எந்த நாடு இருக்கீங்களோ அந்த நாடை செலக்ட் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பாஸ்வேர்டு. ஏன்னா இது வந்து நம்ம லாக் அவுட் கூட பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கைப்லாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி இதை லாக் அவுட் பண்ணிட்டு கூட திரும்ப நம்ம சைனப் பண்ண சைன்இன் பண்ணலாம். அப்போது உங்களோட மொபைல் நம்பரு, உங்களுக்கு தேவையான ஒரு கீழே ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து சைனப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது சைனப் ஆயிரும். நான் ஏற்கனவே இது வந்து என்னுடைய நம்பர் கொடுத்து சைனப் பண்ணிட்டேன். அதனால் இப்போ நான் லாகின் பண்ண போகிறேன். லாகினுக்கு வந்து பாஸ்வேர்டு கொடுத்தா போதும். இப்போ நான் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணியாச்சு. உங்களுக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அதில் காட்டும், இல்லாட்டியும் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸை சர்ச் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, ஆடு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்குது, அதை கூட நம்ம கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கால் யாரும் கால் பண்ணியிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் மீ மீல போய் உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பரு, ஃபேஸ்புக்கில் எது வந்து லிங்க் பண்ணவான்னு கேட்குது. தேவைப்பட்டால் நீங்கள் ஃப்ரெண்ட் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதில் கனெக்ட் பண்ணலாம். யார் யூஸ் பண்ணுறாங்களோ அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா பாயிண்ட்டு, நிக்கி நேமும் நீங்கள் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் பேர் கொடுத்துக்கலாம். கீழே பர்த்டே, ஜெண்டர், ஜெண்டர் வந்து மே மேலா ஃபீமேலா அதையும் கொடுத்துங்க. சே பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறா கூட சார்ஜிங் பாஸ்வேர்டு கீழே சேஞ்ச் பண்ணிக்கலாம். லாக் அவுட் பண்ணிக்கலாம். மீல வேறு கீழே இங்கே ஜென்ரலாக உள்ள செட்டிங்ஸ் இருக்குது, தீம்ஸ் இருக்குது, சவுண்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா பண்ணிக்கலாம். Call, contest, my record, contest, my recording, my doodles, இந்த மாதிரி கொஞ்சம் இது இதெல்லாம் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதில் வந்து மெசேஜு அனுப்பலாம், கால் பண்ணும்போது மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அது கையில் இருந்து எழுதி இது பண்ணுறது அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்க, ஆட் ஃப்ரெண்ட் கொடுங்க, அதில் வந்து சர்ச் பண்ணி காட்டும் உங்களுக்கு யார் யார் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா அதையும் உங்களுக்கு காட்டுங்க. இப்போ ஆட் ஃப்ரெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், யார் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களாம் இங்கே கீழே இருக்கும். அதான் நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து இன்வைட் பண்ணுறாங்கன்னா கூட நீங்கள் அந்த கான்டெஸ்ட் பதிலாக கான்டெஸ்ட்டை நீங்கள் டச் பண்ணி யார் யாருக்கு இன்வைட் பண்ணணுமோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணிக்கலாம். யாரை நீங்கள் ஆட் பண்ணிங்களோ ஆடுன்னு வரும், இன்வைட் பண்ண வேண்டியவங்களும் இன்வைட் பண்ணிக்கலாம். அவங்களாம் அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறாங்க, கீழே உள்ளவங்களாம் அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலை, இன்வைட் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து இது வீடியோ கால் எப்படி இருக்குன்னு அது குவாலிட்டியை பார்ப்போம். இப்போ நான் கால் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸை டச் பண்ணேன் பாருங்கள், வாய்ஸ் காலு வீடியோ காலு ரெண்டும் கேட்குது. இப்போ நான் வீடியோ கால் கொடுக்குறேன்.
பாருங்கள், இப்போ வீடியோ கால் கட் பண்ணேன். கட் பண்ணோட நம்ம கேமரா ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆகிட்டு அவருக்கும் கால் போகுது. இப்போ உங்களுக்கு வந்து இந்த கேமரா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே மாற்றலாம் மாற்றிக்கலாம். அதே மாதிரி கேமரா ஆஃப் பண்ணனா ஆஃப் பண்ணிக்கலாம். வாய்ஸு லவுட் ஸ்பீக்கரு. அதே மாதிரி இங்கே மேலே பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஹெச்டி கிளியரில் கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் வந்து இது வரைக்கும் தடை பண்ணல. சவுதி அரேபியாவில் மற்ற நாட்டிலையும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.